உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தம்பி தங் தங்கமணி, உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோடு பேச போகிற விஷயம் என்னவென்றால், தமிழகத்திலே ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்த வேண்டிய இந்த பஞ்சாயத்து தேர்தலை தமிழ்நாடு அரசு நடத்தாமல் காலம் தள்ளி போடுவதுதான் ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இவர்கள் தங்களுடைய கடமையை சரிவர செய்யவில்லை என்பதாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். ஏனென்றால் மத்திய அரசை பற்றி இவர்கள் சொல்லும்போது மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்றெல்லாம் இவர்கள் சொல்லுவார். அப்படிப்பட்டவர்கள் தனக்கு கீழே இருக்கின்ற இந்த பஞ்சாயத்து அங்கேயும் ஒரு ஆட்சி தான் நடக்கிறது. அந்த பஞ்சாயத்து மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைவர்கள் அங்கே நிர்வாகத்தை நடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிர்வாகத்தை முழுமையாக செயல்படுத்த விடாமல் இவர்கள் தடுப்பது ஒரு தவறு. அது இவர்கள் தங்களுடைய கடமையை செய்யாமல் இருப்பதாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே அவர்கள் இந்தியா முழுவதும் பஞ்சாயத்து தேர்தலை நடத்தி அவர்கள் உள்ளாட்சி எல்லாம் கொண்டு வந்தார்கள். அங்கே கீழ்மட்டத்தில் உள்ள அந்த ஒரு அரசையும் மூன்றாவது தட்டு அரசையும் அவர்கள் உருவாக்கினார்கள். மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி என்று. ஆனால் அதற்கு பின்னால் வந்த திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலே அவர்கள் அந்த தேர்தலை நடத்தாமல் அவர்கள் தள்ளி போட்டார்கள். அதற்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சி எண்பதுகளிலும் அவர்களும் அவர்களும் முறையாக நடத்தப்படவில்லை. அதற்கு பிறகு தொண்ணூறுகளிலே அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி, அவர்கள் ராஜீவ்காந்தி சொன்னார் என்பதற்காக திரும்பவும் பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தை அவர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றி ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை கண்டிப்பாக அவர்கள் தேர்தல் நடத்த வேண்டும் என்று அங்கே சொல்லி அதற்கான பணமெல்லாம் அவர்கள் பஞ்சாயத்துக்கு நேரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தன்னுடைய பவர், தன்னுடைய தனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை வைத்து அவர்கள் பஞ்சாயத்து தேர்தலை நடத்தாமல் அவர்கள் தள்ளி போடுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இப்படிப்பட்ட ஒரு தவறான செயலை அவர்கள் செய்கிறார்கள். இதற்கு மத்திய அரசு அதை கவனத்தில் கொண்டு இந்த தமிழ்நாடு அரசை உடனடியாக அவர்கள் பஞ்சாயத்து தேர்தலை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாம் கேட்டுக்கொள்கிறோம். இதற்காக அறப்போர் இயக்கம் மற்றும் நிறைய மக்கள் இந்த பஞ்சாயத்து தேர்தலை நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் உண்ணாவிரதம் எல்லாம் இருந்தார்கள் சென்னையில். அதில் நானும் கூட அங்கே கலந்து கொண்டேன். அப்படிப்பட்ட அந்த உண்ணாவிரத்திலே நான் நேரடியாக கலந்து கொண்டு அந்த இடத்தை சென்று அவர்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நான் நாங்கள் எல்லாம் உருவாக்கினோம். அப்படி நிறைய மக்கள் பஞ்சாயத்து தேர்தலை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் தமிழ்நாடு அரசு தங்களுடைய சுயநலத்திற்காக இப்படி தங்களுடைய கடமையை செய்ய மறுப்பது ஒரு தவறான செயல் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, மத்திய அரசு உடனடியாக இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து பஞ்சாயத்து தேர்தலை அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ளாட்சி தேர்தலில் அவர்கள் நடத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.